ஐயா எடப்பாடியார் சட்டசபைக்கு வர்றப்ப புல்லட்ல ஸ்டாண்டிங்ல வர்ற மாதிரி அவ்வளவு கம்பீரமா வந்திருக்காரு. ஆனா போறப்ப சட்டையை கிழிச்சு போட்டு மீன்பாடி வண்டியில போட்டு அமைச்சிருக்காங்க. சம்பவம்னாலும் சம்பவம், சட்டசபையில சரியான சம்பவம். நல்லா வடக்கி சிக்கின எலி மாதிரி ஐயா எடப்பாடியாரு ஐயா ஸ்டாலினுக்கிட்ட சிக்கிட்டாப்புல. மடக்கிக்கிட்டு கொடுத்தாரான்னு கேட்காதீங்க, சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்காப்புல சட்டசபையில விட்டு. ஐயா எடப்பாடியாரு மிரட்ட என்னங்க இது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இப்படி அடிக்கிறாப்புல, இதெல்லாம் வந்து தவறுங்க, இப்படிலாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஃபீல்ட்லையே ஐயா எடப்பாடியாரு பூரா உட்கார்ந்துருக்காப்புல. அந்த டைம்ல இந்த டாக்டர் படத்துல கட்டப்பீர ஒருத்தர் யோகி பாபுட்ட காம்படிஷனை வந்து கட்ட வரல இழந்துட்டு போவான் பத்தியலா, கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் ஐயா எடப்பாடியா இருக்கும். பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் திரும்பா நான் கூத்தடி கோபி. ஐயா ஸ்டாலின் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணார்னா திராவிடத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணார். இந்த திராவிட மாடல் அப்படின்னு சொன்னா இந்த பாசகக்காரங்களுக்கு தான் பயங்கரமாக எரியுது, அவங்க தான் பதறாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்கு, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எதுக்கு இவங்க அலறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. திராவிடத்தையும் வச்சிருக்கிறாங்க, திராவிடத்துக்கு முன்னாடி அண்ணாவையும் வச்சிருக்காங்க. அண்ணாவை வச்சுக்கிட்டு இப்படி அல்சாட்டியம் பண்ணலாமா நீங்க, ஏன் நீங்க தேவையில்லாம அலறீங்க அப்படின்ற மாதிரியே தான் ஆரம்பிச்சார். இவர் ஐயா எடப்பாடியார் கருப்பு சட்டை போட்டு கிளம்பி வந்தார்ல, நீங்க கருப்பு சட்டை போட்டு வந்ததை பார்த்து எனக்கு உண்மையிலேயே உங்க மேல கோபமே வர மாட்டேன்ருச்சு. அதுக்கு பதிலாக கோமாளி மாதிரி இருக்கிறாங்களேப்பா அப்படின்னு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன் சிரிப்பு வருதுன்னா, நீங்க இந்த ஆளுநரை கண்டிச்சு ஒரு கருப்பு சட்டை, இந்த ஆளுநர் எவ்வளவோ அட்டூழியம் பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காப்புல, ஒட்டிக்கிட்டு இருக்காப்புல, துரத்தணும் நம்ம ட்ரை பண்றோம். ஆனால் ஒன்றியத்தில் இதை வந்து ஒரு செய்வின பொம்மை மாதிரி தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து நம்மக்கிட்ட வச்சுட்டாங்க. அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை, அவரை எதிர்த்து ஒரு கருப்பு சட்டை போட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா அப்போ நான் சந்தோஷப்பட்டிருக்கலாம். இல்லையா, ஒன்றியத்திலேருந்து எவ்வளவோ இம்சையை கொடுக்குறாங்க, நமக்கு தர வேண்டியதே தர மாட்டேன்றாங்க. அவங்கள எதிர்த்து என்னைக்காச்சும் நீங்கள் கருப்பு சட்டை போட்டு கிளம்பி வந்திருந்தீங்கன்னா அதுக்கு நம்ம சந்தோஷப்படலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஒன்று, அதை எதுக்காக நம்ம இங்கே உட்காந்து போராடிட்டு இருக்கோம்னு தெரியாமலேயே எங்களுக்குள்ளே உட்காந்து போராடிட்டு இருக்கே பற்றியில, அதுக்கு நீங்கள் கருப்பு சட்டை போட்டு வர்றப்ப தான் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஒரு வார்த்தை நீங்கள் அதை கேட்டிருந்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயா எடப்பாடியார் உடம்பு சரியில்லாமல் லீவ் எடுத்திருந்தார். இப்போ அவர் வந்திருக்காரு. அவர் உடம்பு பூரண குணமாகணும் இதையும் சேர்த்து சொல்லி இங்கேருந்து தான் ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கேயே வந்துட்டார். இதெல்லாம் முக்கியமான ஒரு டிஸ்கஷன். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரும் அப்புறம் பொள்ளாச்சி மேட்ரும் கிளம்பி வந்துச்சு. இந்த பொள்ளாச்சி மேட்ரை சொன்னோன்னே ஐயா எடப்பாடியாருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கலக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இத்தனை வருஷம் கழிச்சு, அதாவது 2019 நடந்தது, 5 வருஷம் கழிச்சு, அதால தான் ஆட்சியும் போச்சு, ஆல்மோஸ்ட் அதால தான் போச்சுன்னு வைங்களேன். 5 வருஷம் கழிச்சு இதை கொண்டாந்து கொடுக்குறாங்களே. ஏன்னா எடப்பாடியார் உள்ளுக்குள்ளே வர்றப்பயே ஒரு பேட்ச் போட்டு வந்திருந்தாப்புல, யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்சோட தான் உள்ளே நுழைஞ்சார் மனுஷன். எல்லாருமே அப்படி தான் போட்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை நாம் வந்து டிஸ்கஷனுக்கு உள்ளே கொண்டு வரணும், அதுதான் அவங்களோட மோட்டோவே. இதை வச்சு நம்ம பெருசாக ஏதாச்சும் அரசியல் பண்ணணும், வெளியில் வச்சது இல்லாமல். ஆனால் அந்த இடத்துல அரசியல் பண்ணுறதுக்கு இவங்களும் தயாராக வந்துட்டாங்க. நீ எத்தனை நாளைக்கு தான் இதையே இழுத்துக்கு திரிவன் நானும் பார்க்குறேன், இன்னைக்கு செய்வோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக சண்டை. அவர் கேள்வி இவர் பதில், அவர் கேள்வி இவர் பதில். ஆனால் பதிலுக்கு எந்த விதமான ஒரு கேள்வி அங்கேருந்து வர முடியாத அளவுக்கு ஒரு பதில் இங்கேருந்து வந்துச்சு. அங்கேதான் ஆள் பயங்கரமாக அரெஸ்ட் ஆகிட்டாப்புலன்னு வைங்களேன். ஆனால் ஒருவேளை இதெல்லாம் முடியாது நம்ம இன்னொன்று பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா அவங்க என்ன நினப்பில் வந்திருப்பாங்கன்னா வெளி நினப்பு பண்ணலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் வந்திருப்பாங்க. அவங்கள இந்த தடவை வெளியில் மட்டும் விட்டுறாதே, உள்ளுக்குள்ளே வை, இவங்களை தொழுவத்தில் கட்டி வச்சு அடிக்கிற மாதிரி அடித்தாத்தான் சரிப்பட்டு வரும். இவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்கன்றது இங்கக்குள்ள தெரியும். ஆனால் ஐயா இங்கே உள்ளுக்குள்ளே ஒன்றும் பேச முடியாமல் வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு சகட்டு மேனிக்கு வழக்கம் போல் அவருக்கு என்னென்ன தோணுதோ கேட்கறதுக்கு தான் நம்ம இருக்கிறோமே, மைக்க முன்னாடி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு போனார். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பதில் வாயை திறந்து அங்கனக்குள்ள சொல்ல முடியலை. அதான் ஐயா அவர் எடப்பாடியார் என்ன கேட்டார்னா, அந்த திமுக பிரமுகர் அதை புடிச்சிட்டாங்க, அந்த ஞானசேகரன்றவன் திமுக பிரமுகர். ஸ்டாலின் நினைச்சிருந்தா அதை மறைச்சிருந்திருக்கலாம், உண்மையிலேயே அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாம், இல்லை அப்படின்ற ஒரே வார்த்தையோட போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, அவன் திமுக பிரமுகர் இல்லப்பா, திமுக கூட இருந்தாப்பா, இருந்தா ஒரு நாள் எவ்வளவோ பேர் ஏரியாக்குள்ள வந்து நிக்கிறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க, விழாக்கள் இருக்கிறாங்க, அவங்க இருந்திருக்கான். இல்லாத ஒருத்தனை நான் எப்படி என்னோட ஆளுன்னு சொல்றது?
அப்படி இல்லாத ஒருவேளை திமுக காரனா இருந்தா அவன் உறுப்பினர்னு நீ ப்ரூவ் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் ஏத்துக்குவோம். உறுப்பினரா இல்லாத ஒருத்தனை எப்படியா நான் நீக்கிறது முதல்ல அவர் கேட்கிறாரு. அதுக்காக அவனை வந்து அவனை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லலை, அவன் இருந்திருக்கான், கூடவே இருந்திருக்கான். அதுக்காக அவனை எந்த இடத்துலையும் யாரும் காப்பாற்றலை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. உடனே அந்த மேட்ரை விட்டார். விட்டதுக்கப்புறம் அந்த யார் அந்த சாரு அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு நடந்ததுக்கு ஒரு இது இல்லை, நீதி கிடைக்கலையா? அதை நீதி இப்போ என்னத்தை கிடைக்கல? புகார் கொடுத்த ஒரே நாளில் அவனை ஆளை பிடிச்சி உள்ள, எந்த விதமான குழுவும் கிடையாது, ஆளை பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டாச்சு. ஆனால் பொள்ளாச்சியில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா? ஐயா அவர் கேட்டாப்பா, பொள்ளாச்சியில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ரெண்டு வருஷமா பொள்ளாச்சியில் அந்த பயலுக அதே வேலையாக தெரிஞ்சிருக்காங்க, இதே வேலையாக தெரிஞ்சிருக்காங்க. 2 வருஷமா அந்த சம்பவம் நடக்குது உன் ஆட்சியில், ஒருத்தனு என்ன ஏதுன்னு கேட்க முடியாம தெரிஞ்சிருக்காங்க. யாருக்கும் தெரியாம இது நடக்கிறதுக்கு வேலை இல்லை. மேல்மட்டம் வரைக்கும் எல்லா கனெக்ஷனும் அந்த பொள்ளாச்சி கேஸில் நல்லா கண்ணாடி கிளாஸ் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனா எவனாலையும் கேள்வி கேட்க முடியல. ஆனா விவரம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் 12ஆம் தேதி சம்பவம் வெளியில எல்லாருக்கும் தெரியுது. ஆனா நீ கேஸ் எஃப்ஐஆர் அவங்க மேல எப்ப போட்டிய? 24ஆம் தேதி. 12 நாள் அவங்கள வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பண்ணி அவங்கள சேஃப்டி பண்ணிடலாம்னு நினைச்ச நீங்க எங்களை குறை சொல்றீங்களா? ஒரே நாளில் ஆக்ஷன் எடுத்து அவனை உள்ள தூக்கி போட்ட நாங்க எங்க, 12 நாள் முடிஞ்ச வரைக்கும் அவனை பாதுகாக்க போறான்னு நீங்க எங்க அப்படின்ற மாதிரியே ஒரு கேள்வியை கேட்டார். இந்த இடத்துல ஐயா எடப்பாடியாருக்கு கோவம் வந்துச்சு. என்னங்க 12 நாளுன்றீங்க, நாங்கள் ஒரே நாளில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் தெரியுமா? கம்ப்ளைண்ட் வந்த உடனேயே நாங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அத்தனை பேரையும் தூக்கிட்டோம் அப்படின்னு வந்து ஐயா சொல்ல, அதுக்கு ஸ்டாலின் ஐயா இந்த இடத்துல இருந்தா சம்பவம் ஸ்டார்ட். நீங்கள் சொல்றீங்கல்ல, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொல்ல போறீங்க. ஒன்று பண்ணலாம், நான் சொன்னது உண்மை அப்படின்னு நான் நிரூபிக்க தவறிட்டா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் சொல்றது பொய், அதாவது நீங்கள் சொல்றது பொய் நான் நிரூபிச்சிட்டா நான் சொல்றது என்ன நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதுக்கு சம்மதமா முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆதாரத்தை முதல்ல அப்படி இப்படி மறுபடியும் அதுக்கப்புறம் ஆதாரத்தை நாங்கள் தாரோம் அப்படின்னாங்க. அந்த பஞ்சாயத்துக்கு சபாநாயகர் தான் தலைவர். இவங்க 2 பேரும் இவங்களுக்குள்ள ஆதாரத்தை அவங்களும் அவங்களுக்குள்ள ஆதாரத்தை இவங்களும் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க.
கொடுத்ததுக்கப்புறம் அதில் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறது ஒன்று தான். 12ஆம் தேதி சம்பவம் நடந்துச்சு, 24ஆம் தேதி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இடையில அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அந்த 16ஆம் தேதி உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டது, ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆனது, 19ஆம் தேதியே வந்து கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ஆனால் அந்த 5 நாளுமே கூட இவங்க எவ்வளவு தூரம் உள்ள இறங்கி வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றது அந்த 5 நாள் கேப்பில் அரெஸ்ட் பண்ணலை, நல்லா சொல்லியிருக்காங்க, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதை உங்களால் எதிர்க்க முடியலை, ஏன் ஆக்ஷன் எடுக்கலை? ஆக மொத்தம் நம்ம அந்த இடத்துல என்னமோ ஒன்று பண்ணி அவங்கள காப்பாற்றுறதுக்காக ஏதோ ஒரு வேலையை முடிஞ்ச வரைக்கும் பார்த்துருக்காங்க. ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. ஆக்சுவலி அவங்க கேஸு போட்டு உள்ளே தூக்கி வச்சதுக்கு ஒரே காரணம், முழுக்க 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 அதை பற்றி தமிழ்நாடே கிட்டத்தட்ட 12 நாள் பேசியிருக்கு. அந்த 12 நாள் பேசுனதுனால தான் வேற வழியே இல்லாமல் ஐயா பழனிசாமி ஃபயர் மோடுக்கு மாறினார். அந்த ஆக்ஷனை உள்ள இன்னமுமே பல பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. அந்த இதில் முக்கியமான ஒரு ஆளை விட்டுட்டாங்களோ, அந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் முக்கியமான ஒரு ஆள் இன்னமும் வெளியில வெள்ளையும் சொல்லையுமா திரியிறான். இது எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு. அந்த கூட இருந்த அந்த குட்டி மூஞ்சாங்களை மட்டும் பிடிச்சாச்சு. அந்த பெரிய தலை, இந்த ஃபர்ஸ்ட் படைப்பாங்கல்ல, அவனை யாருன்னு இது வரைக்கும் வெளியில கொண்டு வராதபடியே இவங்க ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்துல முடிஞ்சதுக்கு அப்புறமும் அப்போதான் ஐயா எடப்பாடியாருக்கு எந்த விதமான பாயிண்ட்டும் இல்லை, அங்கே முடிஞ்சு போச்சு. நம்மளை வந்து நிற்க வச்சு செய்கிறாங்கன்னு ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துல தான் ஐயாவுக்கு ஒரு கோபம். என்னங்க எப்போ பார்த்தாலும் எப்பயோ நடந்ததை எதுக்கு எடுத்தாலும் பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சி, அதை நாங்கள் சிபிஐக்கு கொண்டு போய் கொடுத்தோம், அவங்க பார்த்தாங்க, அவங்க செஞ்சாங்க, அவங்க கையில் கொடுத்ததுக்கு அப்புறமும் எங்களை நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? அதான் கேஸ் இங்கே போயிடுச்சு இல்லை, அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. அதையே தான் ஐயா ஸ்டாலின் ஐயா கேட்டார். அந்த இடத்துல நறுக்குன்னு கேட்டாப்புல, கூப்பிட்டு வச்சு கொட்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி ஆகி போச்சு ஐயா எடப்பாடியா இருக்கு. நாங்கள் ஒரே நாள், அதாவது ஆக்ஷனை வேற வழி இல்லாமல் எடுத்த நீங்களும் ஆக்ஷனை இறங்கி வேலை பார்த்து செஞ்ச நாங்களும் உடனே தாமதமாக நீ பண்ணி இல்லை 12 நாள், ஆனால் கொஞ்சம் கூட தாமதிக்காம அதை விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சி உள்ளே போட்டோம்ல, அங்கே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, எஸ்ஐடி போட்டிருக்காங்கல்ல, நீதிமன்றமே உள்ளே வந்திருக்குல்ல, இதையெல்லாம் விட்டு விட்டு இறங்கி நீ போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீ போராடுற?
அப்போ எதுக்கு நீ போராடுற? ஆக்ஷன் எடுக்காத நீ உன்னைய நாங்கள் உட்கார வச்சு அழுத்தி அந்த ஆக்ஷனை எடுக்க வச்சோம். எந்த அழுத்தமுமே இல்லாமல் இறங்கி வேலை பார்த்தா எங்களை ஏறி மிதிக்கிறீங்களே, எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நீங்கள் பண்ணுறதுக்கு பேர் என்ன அரசியல்? அதைத்தான் அங்கனக்குள்ளே கேட்டார். அங்கனக்குள்ளே ஐயாவால் ஒன்றும் பேச முடியலை. ஆனால் இந்த சட்டசபை இந்த சம்பவங்கள் அடுத்தடுத்து நிறையா பேர் நான் சொல்லி காமிக்கவா நிறையா விஷயம் டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த இது என்னென்ன வருமானம் வருது, என்னென்ன செலவு இருக்குது, 10 வருஷமாக இவங்க எந்த அளவுக்கு வந்து பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு கொடூரமான ஒரு நிலைமைக்கு தமிழ்நாட்டை தள்ளி விட்டுருக்காங்க, எல்லாத்தையும் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணி உள்ளே பூந்து அடிச்சிருக்காங்க. உண்மையிலே நல்ல சட்டசபை பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி சம்பவம்லாம் எப்பயும் நடக்காது, எப்பயாச்சும் ஒரு தடவை தான். இந்த பட்டிமன்றம் பார்க்குறப்ப இங்கிட்டு ஒருத்தர் பேசுவார், அங்கிட்டு ஒருத்தர் பேசுவார், அப்படிலாம் கிடையாது. நேரடியாக டிவி டிபேட் மாதிரியே இருந்துச்சு. பட் ஆனால் இவங்க எடுத்து கொடுத்தது அத்தனையும் எவிடன்ஸோடு எடுத்து கொடுத்துருக்காங்க. அவனுக்குள்ள அத்தனை எவிடன்ஸு ஐயா எடப்பாடியாருக்கு எதிராக போய் நின்றுச்சு. ஒன்றும் பண்ண முடியாமல் சும்மா சொல்லக்கூடாது. இனிமேல் ஏதாச்சும் பேசுகிறப்ப கொஞ்சம் பார்த்து பதவு சதம் பேசுகிற மாதிரி இருக்கு. ஆக மொத்தம் இங்கே யாருமே எந்த இடத்துலையுமே நடந்ததை தப்புன்னு சொல்ல, அதாவது சரின்னு சொல்ல வரல. எல்லா இடத்துலையுமே தப்பு நடக்கிறது தான். தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி போய் தடுக்கிறதுன்றது ரொம்ப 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 ரேர். ஆனால் தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அதை கண்டுக்காம கடந்தாங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் கண்டிப்பாக. அதே இடத்துல அப்படியே நல்லா சம்முன்னு உட்கார்ந்து செட்டில் ஆகெல்லாம் யாரும் இருக்க அசைக்க முடியாமலாம் இல்லை, போயிட்டு ஒரு குத்து அடியில் குத்தி எடுத்து பேத்து தள்ளி விட்டுருவாங்க எவ்வளோ அவசரத்தில் இருந்தாலும். அதை கடைசி வரைக்கும் அந்த இடத்துல மறுபடியும் போய் உட்காருன்றது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. அது தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஐயா எடப்பாடியார் இப்போ தெரிஞ்சுக்கிட்டார் அந்த இடத்துல அவர் பண்ண தப்ப. ஆனால் அதே மாதிரி தப்பு இவங்களும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காக நம்மள்ட்ட ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் சொல்றதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு வேலையும் கிடையாது. இவ்வளோதான் நடந்தது. இன்னமும் நிறைய நடக்கும், பார்ப்போம். நன்றி.